எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டத்திலிருந்து உசேன் பாபா பேசுகிறேன். இது காளை மாடுகள் பற்றியான விவரத்தை தெரிஞ்சுக்கலாம். தேனி மாவட்ட கரும்பூர் காளை இது ஜல்லிக்கட்டுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திருப்பூர் மாவட்டம் பொங்கநல்லூருங்கிற ஊரில் இந்த காளை இருக்குது. இப்போது ஜல்லிக்கட்டுக்கு எவ்வளவுக்கு எவ்வளோ தயார் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு மண் குத்துற பயிற்சி கொடுத்துட்ருக்காங்க. எயிட்டி பர்சன்ட் பயிற்சியெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு, இன்னும் கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குது. ஜல்லிக்கட்டு போட்டிக்காகவே தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா தரமாக தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்கள் எப்படி மண் குத்துதுன்னு எல்லா பயிற்சியும் கொடுத்துட்ருக்காங்க. சீறி பாயக்கூடிய காளை. ஒரு ஜல்லிக்கட்டுக்கு எந்த அளவுக்கு அதுக்கு ஒரு தயார் பண்ணணுமோ அந்த அளவுக்கு தயார் பண்ணி வச்சுருக்காங்க. தயார் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது விற்பனைக்கு வந்திருக்குது. மீண்டும் சொல்கிறேன், இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் புங்கநல்லூர்ங்கிற கிராமத்தில் இருக்க. இதனுடைய விலை அவங்க சொல்லலை, அவங்க நம்பரையும் கொடுக்க சொல்லலை, என் நம்பரை தான் கொடுக்குறேன். யாருக்காவது வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். என்ன விலைங்கிறது அவங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். வேணுங்கிறவங்களுக்கு அவங்க அட்ரஸை சொல்கிறேன், போய் மாட்டை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன விலை பேசி வாங்கிக்கோங்க. ரெண்டு பல்லு தான் இது. அவங்க சொன்னதை தான் அவங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா சீறி பாயக்கூடிய நல்ல ஒரு தரமான மாடு. கரும்பூர் காளை, தேனி மாவட்டத்துது. நல்ல ஒரு ஆக்ரோஷமான மாடு, தரமான மாடு. யாருக்கு வேணுமோ போய் அந்த ஊரில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன விலை பேசி வாங்கிக்கோங்க. என்ன விலைங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஒரு தரமான மாடாக தான் இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. யாருக்கு வேணுமோ பார்த்து வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க தா.